அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 20/5/2025 வைகாசி மாதத்தின் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் அஷ்டமி திதி. செவ்வாய் என்பது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அஷ்டமி என்பது கண் திருஷ்டி தோஷங்களையும் எதிரி தொல்லையையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் அஷ்டமி அமைந்திருப்பது, அதாவது செவ்வாய்க்கிழமையில வைகாசி மாதத்துல முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய நாளில் அஷ்டமி திதி அமைந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த நாளில் இரவு இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க தொட்ட காரியத்துல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் நீங்கள் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் உணவளிக்கணும்னு நினைச்சாலும் இதே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிய வீடியோ பதிவு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதாவது வாழ்த்து சொல்லி தான் உணவளிப்பாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிரத்யேகமாகவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுங்க. அது மாதிரி உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஜெபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முதல்ல மனதார கால பைரவரையும் முருகப்பெருமானையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அது மேலே 8 மிளகு பரப்பி ஒரு துணியில் வச்சு டைட்டாக கட்டிக்கோங்க. அந்த மூட்டையை உங்கள் கையில் வச்சு மனதார உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி பைரவரையும் முருகனையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதை கொண்டு போய் உங்கள் தலையணை கடியில் வச்சிருங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை கொண்டு போய் ஏதாவது ஒரு விருட்சத்துக்கு அடியில் கூட்டிகிட்டு வந்துடணும். நீங்கள் சில கோவில்கள்லாம் பார்த்துருப்பீங்க. கோயிலில் உப்பு மிளகு போடுங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் சரியாகும். உப்பு மிளகை போய் கொட்டிட்டு வாங்க, நோய் தீந்துரும். உப்பு மிளகை போய் கொட்டிட்டு வாங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் தீரும், கண்திஷ்டி தோஷங்கள் நீங்கும்னு சொல்லி ஜோதிட பரிகாரங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அஷ்டமி திதியில் இது மாதிரி உங்கள் தலையணை கடியில் வச்சு இந்த உப்பு மிளகு கொண்டு போய் ஏதாவது விருட்சத்துக்கு அடியில், அதாவது ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில் கொண்டு போய் கொட்டும் போதோ இப்போ நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.